ஹாலிவுட் பாரா. எங்க? பவுருச பாரா.
டேய், என்னடா ஒரு மாதிரியா இருக்க?
என் புது பேண்ட் சட்டை காணோம்டா.
ஆனா போனா புது பேண்ட் ஷர்ட், என் புது வண்டியவே காணோம்.
டேய், அங்க பாருடா.
ஹாய் சுந்தரவல்லி, நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். டேய், என் வண்டியை குடுறா.
நான் எப்போது ஒண்ணுது என்னதுன்னு பிரிச்சு பேசுறேன். எப்படி பேசுறேன்? டேய் மச்சான், ஓ வண்டி என் வண்டி, ஓன் பேண்ட் என் பேண்ட், ஓன் ஷர்ட் என் ஷர்ட், ஓன் பாக்கெட்டு என் பாக்கெட், ஓன் பணம் என் பணம், ஓன் சைட்டு என் சைட்டு, என் சைட்டு என் சைட்டு. எங்க சொல்லு?
ஆமாப்பா, நண்பனின் தத்துவத்தை சொல்லு.
என் வண்டி உன் வண்டி, என் பேண்ட் உன் பேண்ட், என் சட்டை உன் சட்டை, என் பாக்கெட்டு உன் பாக்கெட்டு, என் பணம் 50 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். என் சைட்டு உன் சைட்டு, உன் சைட்டு உன் சைட்டா?
ஏ,
அதுதான்ப்பா நண்பனித்துவம்.
சார் வணக்கம்.
என்னப்பா உன் காற்று இந்த பக்கம் வீசுதே?
நான் ஃபுட்பால் டீம்ல சேரலான்னு வந்திருக்கேன்.
உனக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குமே, பிராக்டிஸ் பண்றதுக்கு உனக்கு எங்க நேரம் இருக்க போகுது?
ஏடா பண்றது இப்போ?
இங்கிலீஷ் மேடம் பயங்கரமா சொல்லி விடுவாரு. மேடம் பேரை சொல்லி ஒரு போடு போடு.
நேத்து தான் சார் இங்கிலீஷ் மேடம் சொல்லுச்சு.
இங்கிலீஷ் மேடமா என்ன சொன்னாங்க?
படிப்பும் விளையாட்டும் மாணவர்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி சொல்லுச்சு. நீ நல்லா படிக்கிற, உடனே போய் ஏதாவது ஒரு விளையாட்டை கத்துக்கன்னு சொல்லிச்சு.
அப்படியா? இங்கிலீஷ் மேடமா சொன்னாங்க?
ஆமா.
ஐயோ, இப்ப நம்ம டீம்ல இடம் இல்லையே.
நான் சொன்னேன்னு மாஸ்டர் கிட்ட போய் சொல்லுன்னு மேடம் தான் சார் சொல்லுச்சு.
அப்படியா சொல்லுச்சு? Captain, football captain
sir,
அருணை நம்ம டீம்ல சேர்த்துக்கப்பா.
டீம்ல இடம் இல்ல சார்.
சப்ஸ்டியூட்டா சேர்த்துக்கியா?
Okay sir.
அப்புறம் என்ன சொன்னாங்க?
நாளைக்கு கேட்டு வந்து சொல்றேன் சார்.
Good morning sir.
பாப்பா விவகாரம்
ஐயோ, என்ன சார் உங்க குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
இல்லையே, நல்லா தானே இருக்கு.
இல்லையே, உங்க குரல் KP Sundaramba PU Chinnappa மாதிரி கணீர்னு இருக்குமே. ஆனா இன்னைக்கு சரியில்லையே.
இல்ல சரியா இருக்க.
எங்க நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்க.
சொல்லு.
கடலுல உரலு, உருளுது பொரளுது, தத்தளிக்குது தாளம் போடுது. எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
கடலில உருளுது இல்ல உருளுது பெரளுது இல்ல கடலில
கரெக்டா சொல்லுங்க. பாத்தீங்களா, கரெக்டா வரல. இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, வாய்ஸ் பிரமாதமா வரும்.
மாத்திரை சாப்பிட்டா கரெக்டா வந்துருமா? ஏன்னா ஒரு மாணவன் கரெக்டா சொல்லுவாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இது பண்றேன்.
இல்லையா பின்ன? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்ற சொல்ல பெரளுது. என்ன என்ன மாத்திரை கொடுத்த நீ? வயிற்றுக்குள்ளார உருளுது பெரளுது.
வந்துருச்சு வந்துருச்சு, சொல்லுங்க.
இல்ல நான் நாளைக்கு வந்து சொல்றேன்.
மவனே, இன்னைக்கு பூரா நீ கிரவுண்டுக்கு வரவே மாட்ட. உனக்கு கக்கூஸ் தான் கதி. மாத்திரை அவ்வளவு பிரமாதமா வேலை செய்யும்.
ஏதோ சூது பண்றான்டா. ஆமாண்டா, ஏதோ சூது பண்றான்டா.
ஆமாண்டா. ஒரு ஆள் கிடைச்சிருச்சு.
ஏய் வைத்தி,
தமிழம்மா,
ஏய் வைத்தி, என்னாச்சு உனக்கு?
பரீட்சையில பாஸ் ஆகணும், அதனால ஒரு சின்ன வேண்டுதல், அவ்வளவுதான்.
நல்ல வேண்டுதலப்பா.
முருகா, ஒரு நல்ல முகத்தை காட்டுப்பா. இன்னொரு கால் கிடைச்சிருச்சு. யாரா இருக்கும்?
ஏய் வைத்தி,
பொம்பளைதான். எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு.
ஏய் வைத்தி, என்ன இது?
சுந்தரவள்ளி, நான் கண்ணை மூடிட்டு வந்தது முத முதல்ல எந்த பொண்ணை பாக்குறனோ அந்த பொண்ணை லவ் பண்றதுக்கு தான். கடைசியில பார்த்தா நீ தான் அந்த அதிர்ஷ்டசாலி. கோவப்படாம நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ இது வரைக்கும் யாரையா லவ் பண்ணிருக்கியா?
இல்ல, அதுக்கு என்ன?
இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன் பன்றியிடத்தில் பால் குடித்தவன் அப்படின்னு ஒரு பழமொழியை கேட்டேன். அதுக்கப்புறம் தான் நானே லவ் பண்ணணும்னு ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். நீ எப்படி?
அதுக்கு வேற ஆளை பாரு.
போமா போ, எது வேணாலும் சொல்லிட்டு போ, ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன் சொல்பவள் பன்றியிடத்தில் பால் குடித்தவன் குடித்தவள். ஆமாடா, இந்த கிழ பேச்சுலரு நம்ம இங்கிலீஷ் மேடத்தை பார்த்து ஜொல்லு விடுது. இப்ப பாரு என்ன பண்றேன்னு. சார், Sir sir
என்னையா
good morning sir.
Good morning சொல்ற நேரம் ஐயா அது?
குட் மார்னிங்ல தான் சார் குட் மார்னிங் சொல்றேன்.
ரொம்ப ஒபீடியன்ட்.
என்ன சார் மெய் மறந்து நிக்கிறீங்க?
மெய் மறக்க வேண்டிய காலத்துல எல்லாம் மெய் மறக்கல. அதான் இப்போ
சரி அது இருக்கட்டும், நீங்க ஏன் சார் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல? உங்களுக்கு ஆசையே இல்லையா?
நிறைய இருக்கு. எங்க அண்ணா ஒருத்தன் நந்தி மாதிரி குறுக்க நிக்கிறான், சாமியாரா வாழ்ந்துட்டு இருக்கிறான். பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க. அதான்.
சரிங்க சார், நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
இல்லப்பா.
Waste waste.
தப்பா சொல்ற.
கல்யாணம் பண்ணல பரவாயில்ல, ஆனா காதலிக்காம இருக்கலாமா? இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன் பண்டைய இடத்தில் பால் குடித்தவன். இது பழமொழி, அராபிய பழமொழி. சார் பாவம் சார் நீங்க. Waste waste, criminal waste.
டேய் வைத்தி, எங்கடா போன? உங்க அப்பா எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்காரு தெரியுமா?
மாமனே, உன்னை யார் இங்க வர சொன்னது? கிளம்பு கிளம்பு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
பெத்த மகனை பாசத்தோட பார்க்க வரப்படாதா?
பாசமா? அது உனக்கு இருந்தா கல்யாண வயசுல ஒரு பையனை வச்சுக்கிட்டு ரெண்டாம் கல்யாணம் பண்ணுவியா நீ?
வீட்டுல விளக்கேத்த ஒரு ஆள் வேண்டாமா?
அடட, ஏன் நீங்க ஏத்துற அந்த விளக்கு எரியாதா?
அது கிடக்கட்டும், ரெண்டு வார்த்தை உங்க சின்னவ பத்தி எழுதக்கூடாதா? ரொம்ப வருத்தப்படுறா.
மாமனே, உனக்கே ரெண்டு வார்த்தை எழுத எனக்கு டைம் பத்தல, ஏதோ போனா போதுன்னு எழுதுறேன்.
ஏப்பா தம்பிங்களா, நீங்களாம் உங்க அப்பா அம்மாவுக்கு ரெண்டு வார்த்தை தான் கடிதத்துல எழுதுவீங்களா?
அது என்னங்க ரெண்டு வார்த்தை?
நலம் நாடுவது பணம்.
உனக்கு அது போதும். இந்த பாரு, எனக்கு நிறைய பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
அப்ப வைத்தியநாதா, நான் தான் கண்ணு இருந்தும் குடனாயிட்டேன். நீயாவது நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும்.
இந்த பாரு, புதுசா ஒரு புஸ்தகம் வந்திருக்கு. சீக்கிரமா போனா 15 ரூபா, கொஞ்சம் லேட்டா போனா 25 ரூபா, ரொம்ப ரொம்ப லேட்டா போனா 50 ஆகும், 100 ஆகும். எப்படி வசதி?
அதனப்பா அப்பேற்பட்ட புத்தகம்?
ரங்கீலா.
சரி, லேட்டா போகியோ சீக்கிரமா போகியோ, இந்தா இதுல 150 ரூபா இருக்கு, வாங்கி படி.
கொடுத்தாச்சுல, கிளம்பு.
இல்லடா, கிளாஸுக்கு கட் அடிச்சுட்டு எங்கடா போற?
வாக்கிங் போறேன். ஏன் சார் வயித்தெரிச்சல கிளப்புறீங்க?
தத்துவமா பேசுற, என்னன்னு சொல்றா?
இங்கிலீஷ் மேடம் கிளாஸை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, அதனால.
இங்கிலீஷ் மேடம் வெளியே போக சொன்னாங்களா? எதுக்கு?
கிளாஸ்ல பகல் கனவு கண்டுட்டு இருந்தேன்.
கிளாஸ்ல பகல் கனவு கண்டா வெளியே போக சொல்லாம என்ன பண்ணுவாங்க?
நான் என் சுந்தரவல்லிய பத்தி கனவு கண்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு இதெல்லாம் எங்க சார் புரிய போகுது? நீங்க தான் நான் இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன்.
போதும் போதும். உன் காதல் எப்படி இருக்கு? ஓகே ஆயிருச்சா?
எங்க சார் ஓகே ஆச்சு? அவ இன்னும் என் காதலை ஏத்துக்கலையே. என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இடம் சொல்றேன், நீ அங்க போனா உன் காதல் ஓகே ஆயிரும்.
அப்படியா? சரி சரி, ஓகே வரேன் சார், ரொம்ப thanks.
மறுமுறை நான் சந்திக்கும் போது மணாளனோடு சந்திப்பாயாக. குழந்தாய்.
சுவாமி,
உனக்கு என்ன வேண்டும்?
காதலிக்கணும் சுவாமி.
முற்றும் துறந்த என்னை போயா காதலிக்க சொல்லுகிறாய்?
நான் காதலிக்கணும் சாமி.
குழந்தாய், கல்லூரியில் கல்வி கற்கும் வயதில் காதல் செய்வது தவறு என்று படவில்லையா உனக்கு?
நீங்க வேற. இதுவரை நான் யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன் பன்றியிடத்தில் பால் குடித்தவன். இப்படி ஒரு பழமொழி. இத கேட்டதுக்கு அப்புறம் சும்மா இருக்க முடியுமா சாமி? சாமி, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சாமி.
சொல்லுகிறேன். நீ கல்லூரியில் கன்னியொருத்தியை காதலிக்கிறாய், அவள் உன்னை காதலிக்கவில்லை.
ஆமா சாமி.
அந்த மங்கை உன்னை காதலிக்க வேண்டும்.
ஆமா சாமி.
கவலையை விடு, கத்திரியை எடு, அவள் கூந்தலை தொடு.
ஐயோ, நமக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைங்களா சாமி?
சொல்வதை செய்.
சரி சாமி.
நீ அந்த மங்கையின் தலைமுடியை கொண்டு வந்து தந்தால் நான் அதில் ஒரு பஸ்பம் தயாரித்து கொடுப்பேன். அதை நீ எந்த மங்கையின் மீது தூவினாலும் அந்த மங்கை உன் மீது மையல் கொள்வாள், மாளாத காதலும் கொள்வாள்.
தங்கள் சித்தப்படியே செய்கிறேன் சுவாமி.
சிஷ்யா.
சுவாமி,
அந்த தாளையும் எழுத்தாணையும் எடுத்து வா.
எதற்கு?
இதுவரை நான் யாரையும் காதலிக்கவில்லை என்று சொல்பவன் பன்றி இடத்தில் பால் குடித்தவன். இதை குறித்து வைத்துக் கொள்.
இது நமக்கு அவசியம்தானா குருவே?
சொல்வதை செய்.
உத்தரவு.
Today, I am going to teach you a new chapter.
என்னையா திருட்டு மொழி?
That is Men and Matters by Matthew Arnold.
என் மொழியே அப்படிதான்.
Life is not that matter, but how you face it. I hope you don't have any doubt in this chapter. Please note this.
மகனே.
சுவாமி,
வெற்றி உனதே. இந்த சுத்தானந்த சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள். இனி உனக்கு எல்லாம் கிடைக்கும்.
எங்க நம்மால காணுமே. இன்னைக்கு ஒரு கை பாத்துற வேண்டியதுதான். ஓ, நீ இங்க இருக்கியா? அடங்காததையும் அடங்க வைக்கிறதுக்கு ஒரு அங்குசம் கையில வச்சிருக்கேன். அசத்தி புற அசத்தி.
என்ன
என்னன்னா ரொம்ப நாளா ஆளே காணோம், பழைய பாக்கி வேற இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், கேன்டீன்ல என்ன இருக்கு?
செங்கல்லு மணலு.
சமாதி கட்டிடுவேன். கேன்டீன்ல என்ன இருக்குன்னா?
பின்ன கேன்டீன்ல என்னென்ன இருக்கும்? சாப்பிடவா பாக்கவா?
ரெண்டும் தான், ஆனா ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் பில்லு போடு. சுவாமி சுத்தானந்தாஜி, சுவாமி சுத்தானந்தா, ஒண்ணுதான் சுத்து ஒண்ணு, ஆனா ஒன்ன விட்டுட்டு அஞ்சு சுத்துதையா. எப்படி? அடடடட சுவாமி சுத்தானந்தா, சுத்துற பையனை மறந்துட்டேனேயா. வைஜி, அதிர்ஷ்டம் ஒன்ன சுத்துது, அசத்திப்புடு. சுத்தானந்தா, சுத்த வச்சிட்டியே, உன் மகிமையே மகிமைதாயா. எல்லாரும் வந்தாச்சு, ஆனா வர வேண்டிய ஆளுதான் வரல.
தள்ளுங்கடி. ஏ ஆளு
கண்ணுகளா போவோமா ஊர்கோலம், வாங்க போவோமா ஊர்கோலம்.
என்னண்ணா எங்க போறது? சாப்பிடலையா?
அதான் சாப்பிட போறேன்ல, ஒதுங்கடா ரே,
நானும் வாரேன்.
ஒதுங்கடா முழுக்கு.
அண்ணா என்ன கை விட்டுறாதீங்க.
பக்தா, மறுமுறை வரும்போது ஐந்தாவது மனைவியோடு வருவாயாக.
தங்கள் சித்தம் என் பாக்கியம். குருவே குருவே.
குழந்தாய்.
குழந்தையா? நானா? எங்கடா சாமியாரு?
அதோ பார்.
நீங்களா மார்வேஷத்துல வந்திருக்கீங்களா?
மாறிய வேடத்தில் வந்திருக்கிறேன். தங்கள் பழமொழி என்னை சிந்திக்க வைத்தது. அதன் விளைவு இந்த மங்கையை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன். அன்பே, இவர்தான் நம் குரு. ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வோம்.
குருவின் குருவே, எங்களை ஆசீர்வதியுங்கள்.
உனக்கும் குருவா? யோ எந்திரியா, ஒண்ணு சுத்துன்னு சொன்னியா, ஊரே சுத்துதே. யோ
அது 3.75 நாளிகை தான் வேலை செய்யும். இனி தங்களுக்கு ஆலோசனை வேண்டுமென்றால் அவரிடம் தான் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
உங்ககிட்ட ஆலோசனை கேட்ட எனக்கு இந்த நிலைமை, இன்னும் அவங்கிட்ட வேற ஆலோசனை கேட்டா நான் என்னத்துக்கு ஆவேன்?